வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜெய்யோட அடுத்த படத்துக்கான ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெய் கூட இந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்க போகிறது யார், அந்த கூட யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க, அந்த இந்த படத்துக்கான டேரக்டர் யார், ப்ரொடியூசர் யார், அந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சா அப்படின்னு இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். ஸோ ஜெய் கூட ஹீரோயினாக நடிக்க போகிறது யாருன்னு பார்த்திங்க அப்படின்னா, கோப்ரா படத்தில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் மீனாட்சி. ஸோ அவங்க வந்து இந்த படத்தில் அவர் கூட லீட் ரோலில் வந்து நடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரொடியூஸும் பண்ண போகிறாரு டேரக்டரே யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாபு விஜய். ஸோ இவர் வந்து முருகதாஸ் சாரோட ஐ மீன் அசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் அவங்க ஹவுஸில் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் ஃபஸ்ட்டு படம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தை வந்து அவரே டைரக்ட் பண்ணி எடுக்கிறாரு. ஸோ ஜெய் அண்ட் then Meenakshi வந்து பார்த்திங்கன்னா லீட் ரோலில் நடிக்கிறாங்க. இன்றைக்கி இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பூஜா முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பூஜையில் 03/03/2025 இன்றைக்கி நடந்திருக்கு. டே ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. ஸோ டிஓபி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிச்சர்ட் எம் நத்தன். ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா டிஓபியாக இருக்கார். ஸோ இவர் கூட வேறு யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா, கமெடியன்ஸ் ஒருத்தர் நம்மளால் பார்க்க முடியுது இந்த ஃபோட்டோவில். அதே மாதிரி முக்கியமாக இவர் கூட சப்போர்ட்டிங் ரோலில் யோகி பாபு நடிக்கிறாரு அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் நியூஸஸை வந்து ட்விட்டரில் எக்ஸில் வந்து பார்க்குறப்ப யோகி பாபுயும் வந்து டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தில் இருக்காரு அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஜெய்யோட ரீசன்ட் மூவிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வரல அப்படின்னாலும் இந்த மூவிக்கு அவரோட ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தோட அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்கமிங் டேஸில் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.